ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கலியையும் பலி கொள்ளும் துளி நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடீரே, கீர்த்தனம் பாடீரே. ஈரட்டு வரணத்தை நீக்கிய முக்தி நல்கிடும் ஈரட்டு சொற்கள் கொண்ட கீர்த்தனம் பாடீரே. மண்ணுலக ஆசைகளும் விண்ணுலக ஆசைகளும் கணப்பொழுதில் நல்கிடும் கீர்த்தனம் பாடீரே. பொருளோ செலவில்லை எனினும் அருளோ குவிந்துவிடும் கருவில் வராது காக்கும் கீர்த்தனம் பாடீரே. பண்டிதர் முதற்கொண்டு பாமரர் வரையிலும் அண்டி பிழைத்திடும் கீர்த்தனம் பாடீரே. வாரி இறைத்தாலும் ரத்தினம் ரத்தினமே அருமையில் அருமையான கீர்த்தனம் பாடீரே. உலக மக்களுய ஓர் வழி கண்டாரே அவல நிலை போக்கும் கீர்த்தனம் பாடீரே. யோகமும் யாகமும் தீர்த்தமும் தெய்வமும் குடிகொண்ட நாமத்தை கீர்த்தனம் பாடீரே. சீதா சந்தனத்தில் மிளிர்ந்திடும் நாமமாம் யோகசக்தி நல்கிடும் கீர்த்தனம் பாடீரே. பாடிடும் பக்தரையும் பாடிடும் தலத்தையும் பாவனமாக்கிவிடும் கீர்த்தனம் பாடீரே. பறவை விலங்கினும் புல் பூன்று ஒன்றினையே பரகத்தி நல்கிடும் கீர்த்தனம் பாடீரே. தேவரும் தெரிவாரே தெய்வமும் பேசுமாம் உலகம் வணங்கிடும் கீர்த்தனம் பாடீரே. உலகம் அறிய செய்வேன் என சபதம் செய்தாரே அவர் சபதம் நிறைவேற கீர்த்தனம் பாடீரே. உணவு மாறிடினில் நீரில் மாற்றம் உண்டோ நீர் போன்ற ஆதாரம் கீர்த்தனம் பாடீரே. இருந்த இடத்தில் இருந்தபடியே வருவினை மாற்றிவிடும் கீர்த்தனம் பாடீரே.
சைத்தன்ய தேவரும் நித்யானந்தரும் பக்தி வெள்ளம் பாய்ச்சிய கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.